السلام عليكم ورحمة الله وبركاته. கேட்கும் திறன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்ற போது, யா அல்லாஹ், என்னுடைய கேட்கும் திறனில் பிரகாசத்தை ஏற்படுத்துவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6316 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கேட்கும் திறன் என்பது மனிதர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. கருவாக இருக்கும் நிலையில், கரு வளர்ச்சி நிலையில், கர்ப்பத்தில் 13வது வாரத்தில் இந்த கேட்கும் திறன் உருவாக ஆரம்பித்து 20வது வாரத்தில் முழு வளர்ச்சியை பெற்றுவிடுகின்றது. கர்ப்பத்திலேயே கேட்கும் திறனை அடைந்து விடுகிறது. தாயின் இதய துடிப்பு, இரத்த ஓட்டத்தின் ஒலிகளை குழந்தை கேட்கிறது. வெளி உலகில் தாய் பேசும் குரலையும் வெளியில் உள்ள சப்தத்தையும் கர்ப்பத்தில் உள்ள குழந்தை கேட்பதாக நவீன ஆய்வுகள் தெளிவுபடுத்தியிருக்கின்றன. ஒலியின் வேகம் கேட்கும் திறனின் வேகத்தை விட பல மடங்கு அதிகம். ஆனாலும் நமது செவியானது, அதாவது கேட்கும் திறனானது, பார்வை ஒளி அலைகளை விட, பார்வை பிரகாச அலைகளை விட அதிக அளவில் சுமார் 3 லட்சம் சப்த அலைகளை மூளைக்கு அனுப்புகிறது. மூளை பார்வை ஒளி அலைகளை விட ஓசை சப்த அலைகளை ஆயிரக்கணக்கான மடங்கு அதிவேகத்தில் இனம் பிரித்து அடையாளம் காட்டுகின்ற அளவுக்கு ஆற்றல் மிக்கது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு கூறிய உண்மைகளை இன்றைய அறிவியல் மருத்துவ உலகம் மெய்ப்பித்து வருகிறது. ஆக கேட்கும் திறனே பார்க்கும் திறனை விட எதிலும் முதன்மையாக இருக்கின்றது. குழந்தை மண்ணில் பிறந்தவுடன் செயல்படுகின்ற முதல் உறுப்பு செவி என்கின்ற அந்த உறுப்பு தான்.
வெளி உலக சூழலை கேட்டு அதன் தாக்கத்தினால் குழந்தை சப்தமிடுகிறது. ஷைத்தான் கிள்ளி விடுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குழந்தை கண்களை திறந்து வெளி உலகை பார்ப்பது பின்புதான். ஆனால் கர்ப்பத்திலேயே, தாயினுடைய கருவறையிலேயே செயல்பட்ட செவிப்புலன் குழந்தை பிறந்த பின்னர் 24 மணி நேரமும் தொடர்ந்து செயல்படுகிறது. உறங்கினாலும் காது விழிப்பு நிலையிலேயே இருக்கின்றது. இரைச்சல் இருக்கும் இடத்தில் உறக்கம் வருவதில்லை. அலாரம் அடித்ததும் காது நம்மை விழிக்க வைக்கிறது. தூக்கத்திற்கும் கேட்கும் திறனுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. வேதமறை குர்ஆனிலே குகைவாசிகள் என்ற வரலாற்றை அல்லாஹ் எடுத்துரைக்கும் போது அவர்கள் 300 வருடங்களுக்கு மேல் உறங்கியதாகவும், அப்படி உறங்குவதற்கு காது மடலை தட்டி கொடுத்ததாகவும் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அதே சமயம் அவர்கள் கண்கள் திறந்த நிலையில் உள்ளது, ஆனால் பார்வை செயல்படவில்லை. விழித்திருக்கும் செவியை மட்டும் தட்டி கொடுத்து அல்லாஹ் அமைதிப்படுத்துகின்றான். தூக்கத்தில் விழித்து அழுகின்ற குழந்தைகளை தாய்மார்கள் தட்டி கொடுத்து உறங்க வைப்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அந்த குகையில் பல வருடங்கள் நித்திரை செய்யும்படி அவர்களுடைய காதுகளை தட்டி கொடுத்தோம் என்று குறிப்பிடுகின்ற குர்ஆனுடைய வசனம் அத்தியாயம் 18 சூரத்துல் கஹஃப் வசனம் 11 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அந்த குகைவாசிகள் குகையில் இருந்தபோது அவர்களுடைய காது மடல்களை தட்டி கொடுத்ததாக வேதமறை குர்ஆன் சொல்லுகின்ற அந்த விஷயத்தை, குகையிலுள்ள அவர்கள் நித்திரை செய்து கொண்டிருந்த போதிலும் அவர்கள் விழித்து கொண்டிருப்பதாகவே நீங்கள் எண்ணுவீர்கள் என்று வேதமறை குர்ஆன் சொல்வதையும் நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிறந்த குழந்தை கண் விழித்து உலகத்தை பார்ப்பது அதிசயமோ அற்புதமோ அல்ல. ஆனால் பிறந்த குழந்தை பேசுகிறவர்கள் பேச்சை செவியில் கேட்டு அதற்கு பதில் சொல்வதுதான் அற்புதம் என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹுடைய ஆற்றலை விளங்கி கொள்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.